World கோயில் டாட் காம், உலக கோயில் டாட் காம் என்ற ஒரு வெப்சைட் அவங்க மூலமாக தான் இந்த வீடியோ செஞ்சு கொண்டிருக்கிறோம். அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு ஆண்டுகளாக மூவாயிரத்தி ஐநூறு வீடியோக்களுக்கு மேலே சைவ சம்பந்தமான, சைவம் ஆலயங்கள் சம்பந்தமான வீடியோ தொகுப்புகள் வெளியிட்டு இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் சொல்கிறோம். இது அடிப்படையில் தான் இந்த வீடியோக்களும் வரப்போகுது. ஓம் ஹர ஹர நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவா. எல்லாமல்ல ஸ்ரீ வரசித்தி விநாயக பெருமானின் தனிப்பெருங்கருணையினாலே இந்த ஆலயமானது முதலில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் இந்த இந்த ஆலயம் ஒரு வாடகை கட்டடத்தில் துவங்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூனில் தான் இந்த கோயில் கும்பாபிஷேகமாகி இந்த இடத்துக்கு காணி வாங்கி கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வந்தது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், நார்மலாக நாங்கள் இந்தியா Sri Lanka வில் எப்படி நாங்கள் ஒரு ஆலயம் புது ஆலயம் நிர்ம நிர்மாணம் செய்ய போகிறோம் என்றால் அதுக்கான என்னென்ன முறைகள் இருக்கோ அதுகளெல்லாம் முறையாக பின்பற்றி அதே அடிப்படையில் இங்கே உதாரணத்துக்கு இந்த காணியை நாங்கள் எடுக்கும் போதே முதல்ல ஒரு பசுமாடை விட்டு சோதனை செஞ்சு கோபூஜை செஞ்சு அதுக்கப்புறம் தான் இந்த காணியை எடுத்தோம். எடுத்தப்புறம் முதன் முதல்ல இந்த வாஸ்து சாந்தி இதுகளெல்லாம் செய்யணும், இந்த முறை கிரியைகள் எல்லாம் செஞ்சு சங்கஸ்தாபனம் என்று சொல்லக்கூடிய சங்கஸ்தாபனங்களும் செய்து தான் முறையாக துவங்கினோம். அந்த முறையாக துவங்கினபடியாக பிள்ளையாரோட அனுகிரகத்தாலும் எங்களுக்கு அதிலிருந்து குறுகிய காலத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வேலை துவங்கி இருபத்தி மூன்றில் வேலை முடிஞ்சு இருபத்தி மூன்று ஜூன் மாதத்தில் கும்பாபிஷேகம் நடந்தது. எல்லாமே எங்களுக்கு இந்த எவ்வளோதான் எங்கள் நாங்கள் சிரமப்பட்டாலும் பிள்ளையாரோட அனுகிரகத்தால் எல்லாம் நாங்கள் ஊர்லேருந்து ஆர்டர் பண்ண ஜாமான்கள், கொடித்தம்பம், தேர் எல்லாமே எங்களுக்கு சரியான காலகட்டத்தில் கிடந்தது. நிர்வாகம் தான் இந்த கோயில் இயக்குது. நிர்வாகத்தட்ட தலைவராக காராளசிங்கம் முருகதாஸ் அவர்கள் இருக்கிறார். இன்னும் ஆலய மெம்பர்களும் இருக்கு, உறுப்பினரும் இருக்கிறார், பொருளாளர், செயலாளர் எல்லாருமே சேர்ந்து நிர்வாகமாக தான் அந்த கோயில் செயல்படுது. நானும் இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நான் இந்த கோயிலில் நிற்கிறேன். இந்த ஆலயம் துவங்கினதிலிருந்து இது வரைக்கும் நடந்தக்கூடிய எல்லாமே ஆகம பிரமாணங்களின் அடிப்படையிலும் முறையாக செய்யணும். எவ்வளவு தூரம் நாங்கள் அதை பின்பற்றி செய்ய இயலுமோ அவ்வளவு தூரம் பின்பற்றி நாங்கள் இந்த கோயிலை நடத்தி கொண்டு இருக்கிறோம். வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறோம்.